அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த துனியாவில் வாழும்போது நல்ல காரியங்களை மனிதர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் கடைசியில் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு காரியத்தை அவர்கள் செய்து, அந்த பிடிக்காத காரியம் செய்ததால் அவர்கள் நரகத்திற்கு உரியவர்களாக மாறிப்போவார்கள். இந்த துனியாவில் சிலர்கள் தீமையானதை செய்து கொண்டே இருப்பார்கள். கடைசி காலகட்டத்தில் அவர்கள் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான காரியத்தை செய்ததால் அவர்கள் சுவர்க்கவாசிகளில் ஒருவராக ஆகிப்போவார்கள். ஆகவே இறுதி முடிவுகளை பொறுத்து நமது நன்மை தீமைகள் தீர்மானிக்கப்படுகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக இந்த நபித்தோழர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ நல்ல காரியங்கள் செய்து கொண்டிருப்போம், எவ்வளவோ தொழுகையாளிகளாக இருப்போம். கடைசி காலகட்டத்தில் தொழுகை இல்லாத ஒரு நிலைகளில் பலர்கள் மரணம் அடைகிறத பார்க்குறோம். பலர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப தீமை செஞ்சவங்களாக இருப்பாங்க, குஃபுரில் பிறந்திருப்பாங்க, மதுவோடும் மாதுவோடும் மங்கையர்களோடும் தன் வாழ்வை கழித்து கொண்டிருப்பாங்க. ஆனால் கடைசி கட்டத்தில் அதை எல்லாத்தையும் மறந்து தீனோடு இஹ்லாஸோடு தூய்மையோடு வாழ்ந்து தூய்மையாக மரணிக்கிற மனிதர்களை நம்ம பார்க்குறோம். எத்தனையோ தாய் தந்தையர்கள் இஸ்லாமியர்களுக்கு பிறந்த பிள்ளைகள் தற்கொலை பண்ணி சாகிறது, மதுவோடு பண்ணி சாகிறது, குஃபுரில் சாகிறது நம்ம பார்க்குறோம். ஆனால் எத்தனையோ குஃபுரில் பிறந்த பிள்ளைகள் கலிமாவோடு மரணமடைகிறதையும் பார்க்குறோம். ஆக இறுதி முடிவு அல்லாவுக்குத்தான் இருக்குது. ஒரு மனிதர்களுடைய ஆரம்ப காலத்தை வைத்து நம்ம எதையும் எடை போற்ற முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றன. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்தில் நேர்த்தி கடன்களை பற்றி கேட்கப்பட்டது. நம்மள பலர்கள் நேர்த்தி கடன் வச்சுருப்போம். எனக்கு ஏதாவது ஒரு காரியம் நடந்தால் நான் ஒரு குர்பானி கொடுக்குறேன், அல்லது எனக்கு நான் என்னென்ன ஒரு குர்பானி கொடுக்குறேன், நான் நோன்பு வைக்கிறேன், ஆனால் எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நம்ம மனதுக்குள்ளே நினைக்கிறோம். இதற்கு தான் நேர்த்தி கடன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்மளில் இன்றைக்கி சிலர்கள் மார்க்கத்துக்கு முரணாக நேர்த்தி கடன் வைக்கிறதையும் பார்க்க முடியுது. எனக்கு ஏதாவது தேவைகள் இவங்களுக்கு இருக்கணும். உதாரணமாக ஒருத்தருக்கு குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு ஒரு குழந்தை பிறந்தால் நான் ஏதாவது ஒரு தர்காவுக்கு போய் அதுக்கு மேலே ஒரு பச்சை துணியை வாங்கி கொடுப்பேன், அல்லது ஒரு கொடியை கட்டி கொடுப்பேன், அல்லது ஒரு 4 புறாவை வாங்கி ஒரு தர்காவில் கொண்டு போய் விடுவேன், அப்படியெல்லாம் நேருவார்கள். இது நேர்த்தி கடன் ஆகாது. நேர்த்தி கடன்கிறது ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள், மார்க்கம் அனுமதித்த ஒன்று நம்ம செய்யணும் அப்படின்னு நேர்ந்துடுறது.
சரி, இதை நம்ம நினைக்கிறோம், அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அது நடந்துருச்சு, அந்த நேர்த்திக்கடன் நம்ம நிறைவேற்றிடுறோம். ஆனால் இந்த நேர்த்திக்கடன் நம்முடைய தலை விதியை மாற்றுமா அப்படின்னா தலை விதியெல்லாம் மாற்றாது. தலை விதிங்கிறது ரப்பு என்ன எழுதியிருக்கிறானோ அதுதான். அதை எந்த ஒரு காரியத்தாலும் மாற்றிவிட முடியாது. ஆனால் அல்லாஹ் நாடினால் நாம் செய்கிற இந்த காரியத்தை ரப்பு பொருந்தி கொண்டு அவன் நாடினால் நிச்சயமாக நம்முடைய அந்த தலை எழுத்துக்களை அவன் மாற்றி அமைத்து விட முடியும். இந்த மாதிரியான நேர்த்திக்கடன்கிறது இஸ்லாம் சொன்ன காரணம், நேர்த்திக்கடன் செஞ்சால் ஒரு கஞ்சன் கூட நான் நேர்ந்திருக்கிறேன், அதனால் நான் இதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வருவான். அதனால தான் இது நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. நான் நேர்த்திக்கடன் கொடுத்ததுனால எனக்கு இதெல்லாம் நடந்துரும் அப்படின்னு உறுதியாக நம்ம நம்பிடக்கூடாது. அது எல்லாமே அல்லாஹினுடைய கையில் இருக்குது, அவனுடைய ஏற்பாட்டில் தான் இந்த விஷயங்கள் எல்லாமே நிகழும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நபி அவங்க சொன்னதாக ஹசரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.